Hello friends, welcome to Chef Sri kitchen. இன்றைக்கி நம்மளோட Chef Sri கிச்சனில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு 350 கிராம் அதை இந்த மாதிரி வயலட் கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை நாலாக கட் பண்ணி, அதாவது உடையாமல், முழுசாக உடையாமல் கட் பண்ணி வச்சுக்கணும். அதை நல்லா 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி இந்த கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் அதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வயலட் கலர் மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலராக மாறும் வெந்து. பாருங்கள், கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு கத்திரிக்காயை செக் பண்ணிவிட்டு வெந்துருச்சுன்னா அதை தனியாக நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுப்போம். இப்போ அதே எண்ணெயில் 1 கப் அளவு சின்ன வெங்காயம், 1/4 கப் அளவு பூண்டு, மிளகு 1 ஸ்பூன், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். அதோட ஜீரகம் 1 ஸ்பூன், இதையும் சேர்த்து வதக்கிட்டு தக்காளி 2 கட் பண்ணது அதோட கலந்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி நிறம் மாறினதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அதுலேயே இருக்கிற எண்ணெயில் 1 ஸ்பூன் கடுகு போட்டு தாளிச்சிட்டு அதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு வெந்தயம் ரொம்ப அவசியம். ஒரு 4 ஈர்க்கு கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் பூண்டும் ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும் நிறம் மாறும் வரைக்கும். ஒரு காஞ்ச மிளகாயும் அதோடு சேர்த்து வதக்கியிருக்கேன். இப்போ நம்ம வதக்கி எடுத்த பொருளை நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதையும் இதில் கலந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடணும். அதோட குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்து அதையும் கிளறி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும். வேணும்னா நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். புளியோட பச்சை வாசனை போகணும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி தேங்காய் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு இந்த பதத்தில் தான் இருக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இப்போ நம்ம வேக வச்ச கத்திரிக்காய் எடுத்து அந்த குழம்புல போட்டுக்கலாம். ஒவ்வொரு கத்திரிக்காயாக போட்டுருங்க. இப்போ நல்லா கொதித்து உப்பு காரம்லாம் அந்த கத்திரிக்காயில் இறங்கும். கொஞ்சம் நடுவில் நடுவில் கிளறி விடுங்க உடையாமல். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செட்டிநாடு ஸ்டைலு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சுட சுட சாதம் போட்டு கொஞ்சம் நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் இதே மாதிரி தான் செய்வீங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.